சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சடக சட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சடக சட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பது என்ன குறை வேலை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்பது என்ன குறை வேலை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரேனுய். கடகபுய மீது ரத்ன மணியணி பொன் மாலை சைச்சை கமழு மன மார்க்கடப்பம் அணிவோனே. கடகபுய மீது ரத்ன மணியணி பொன் மாலை சைச்சை கமழு மன மார்க்கடப்பம் அணிவோனே. தருணமிதை யாமிகுத்த கணமதுரு நீல் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தருணமிதை யாமிகுத்த கணமதுரு நீல் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தங்கமை சிவஞான தகமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. அருணதல பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ்தான் அளித்த மயில் வீரா. அருணதல பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. தருணமிதை யாமிகுத்த கணமதுரு நீல் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. தருணமிதை யாமிகுத்த கணமதுரு நீல் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா.